வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டம் சின்ன தோட்டம் மாடி மேலே வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் காமிக்கிறேன் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாருங்கள் வாருங்கன்னு அழைக்கிறோம். மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். தோட்டத்தை காமிக்கிறேன் வாங்க. எங்கள் தோட்டத்தை பாருங்கள், எப்படி அழகாக மாடி மேலே நான் எப்படி தோட்டம் வச்சுருக்கேன்னு பாருங்கள். சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சுருக்கிறேன், அதையெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், வீடியோ பாருங்கள். வாருங்கள் வாருங்கள்னு அழைக்கிறோம். மக்கள் எல்லா மக்களும் மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். என் வீடியோ பாருங்கள். நான் இப்போ முதல்ல முதல்ல என்ன காமிக்கிறேன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் நான் வச்சு இந்த ஒரு நாள் இதுவரையும் 2-3 வருஷம் நான் கத்திரிக்காய் இதுவரையும் வாங்கினதே கிடையாது. இப்போ வந்து இந்த மழை காலத்துக்கு கொஞ்சம் பட்டு போச்சு பார்த்துருங்க. கத்திரிக்காய் வந்து இப்போ சும்மா சிம்பிளாக தான் வச்சுருந்தேன். செடி அந்த இதில் தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காய் செடி எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு 3 வருஷமாக நல்லா காய்ச்சது. இதே இதில் இந்த தொட்டியில் தான் வச்சேன். 3 வருஷம் நல்லா காய் பிடிச்சது, காய் நல்லா பிடிச்சது. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக அந்த இலை இருந்து மழை காலம்னா அப்படியே இதாக இருக்குது பாருங்கள். செடி காமிக்கிறேன். ஆனால் சாணி உரம் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். சாணி உரம் எல்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் செடியை பாருங்கள். இப்படி தான் நான் 3 வருஷமும் இது மூணு ஆமாம் மூணு தொட்டி தான் வச்சுருக்கேன் பார்த்துருங்க. மூணே தொட்டி தான். இங்கே ஒரு தொட்டி, இங்கே ஒரு தொட்டி, இங்கே ஒரு தொட்டி, 3 தொட்டியில் நான் வச்சு வச்சு நான் ஒரு சின்ன சின்ன சிம்பிளாக தான் வச்சுருக்கிறேன். ஆனால் இன்னும் பெருசாக அங்கெல்லாம் காமிக்கிறேன், இன்னும் ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ இந்த 3 கத்திரிக்காய் செடியை மட்டும் தான் காமிக்கிறேன். நான் ஒரு 3 வருஷமும் காய்கறி இதுவரையும் நான் கத்திரிக்காய் வெளியே வாங்கினதே கிடையாது. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிருக்கு. இப்போ காய்ச்சிருக்குது. இப்போ அந்த பிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுது பார்த்தீங்களா? தெரியுதா? ஆ பார்த்தீங்களா பிஞ்சு. அடுத்தால வாங்க, அடுத்தால வாங்க, அடுத்த வீடியோ காமிக்கிறேன் வாங்க. பச்சை மிளகா காமிக்கிறேன். பச்சை மிளகா சிம்பிளாக வச்சுருக்கேன். நம்ம சின்ன தோட்டம் தானே, சின்ன மாடியில் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். இது வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா பச்சை மிளகா செடி இப்போ தான் லைட்டாக பிடிச்சிருக்கு பாருங்க. பச்சை மிளகா இப்போ தான் லைட்டாக பிடிச்சிருக்குது. ஆனால் நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 4-5 பிடிச்சிருந்து இப்போ நேற்று தான் கொஞ்சம் பறிச்சு பார்த்துருங்க. இப்போ அதனால் உங்களுக்கு செடியை மட்டும் தான் காமிக்கிறேன். அடுத்தால வாங்க, அடுத்தால கொஞ்சம் காமிக்கிறேன் வாங்க. அடுத்தால ரோஸ் செடி பாருங்கள். சின்ன சின்ன தோட்டத்தில் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். ரோஸ் செடி பாருங்கள். ரோஸ் செடி எப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது நல்லா பூத்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் நாள் பூக்கள் தலை பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. எப்படி தலை அப்படி அழகாக இருக்குதா? தலை எப்படி பார்த்தீங்களா? அழகாக பார்க்குறீங்களா பார்த்தீங்களா? வாங்க அடுத்தது காமிக்கிறேன் வாங்க. வாங்க அப்படியே தொடர்ந்து வாங்க. வாங்க அப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க வாங்க. அடுத்தது நிறைய அங்கே மேலே வச்சிருக்கேன். அதுக்கு மேலே மாடியில் வச்சிருக்கேன் பாருங்க. மாடியில் என்ன அடுத்த மாடிக்கு வாங்க. அடுத்த மாடியில் வச்சிருக்கேன் பாருங்க. வெத்தலை செடி, அவரைக்காய் செடி, ரோஸ் செடி. ரோஸ் செடி பூத்ததெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. இது என்ன என்ன மேலே மேலே ரோஸ் பூ வச்சிருக்கேன் பாருங்க. மாடி மேலே தெரியுதா? பார்த்தீங்களா? மேலே வச்சிருக்கேன் பாருங்க. என்ன பாருங்க பார்த்தீங்களா? செடி பார்த்துருங்க. ரோஸ் செடி பூத்துருக்கு பாருங்க. நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்க. நான்லாம் மேலே வச்சு தண்ணி ஊற்றி தரேன். இப்போ மழை இல்லைன்னா தண்ணி ஊற்றலை. அப்பப்போ நான் அடிக்கடி தண்ணி ஊற்றுவேன். நான் தான் ஊற்றுவேன், எல்லாமே நான் தான் ஊற்றுவேன் பார்த்துருங்க. அடுத்தால பாருங்கள். அடுத்தால வெத்தலை செடி, அடுத்த ரோஸ் செடியும் இருக்குது. ரோஸ் செடி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா? ரோஸ் செடி எல்லாம் வரிசையாக வச்சுருக்கேன். அடுத்த வெத்தலை செடி பாருங்கள். வெத்தலை எவ்வளோ பச்சை பிசின்னு இருக்கு பாருங்கள். வெத்தலை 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 செடியை பாருங்கள்.
பார்த்தீங்களா வெத்தலை. ஆனால் இந்த வெத்தலை அப்படி எனக்கு அப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெத்தலை செடியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பச்சி பசின்னு இருக்குது பாருங்க. ஆனால் மழை காலத்துக்கு அப்படியே நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வெயில் காலத்துக்கும் இந்த எனக்கு வந்து இந்த வெத்தலை வந்து அப்படியே இருக்குது, அப்படியே தான் இருக்கும். எப்பவும் அப்படியே தான் நான் பார்த்துருக்கேன். நானும் இது வந்து எனக்கு ஒரு வெத்தலையோட பறிக்க மாட்டேன், அப்படி அழகுக்கு வச்சுருக்கிறேன். ஆனால் கோயிலுக்கு கொண்டு போவேன். எம்மா ஒருக்காவது கோயிலுக்கு போகணுன்னா எல்லாம் பறித்து இந்த ஆஞ்சநேயருக்கு மாலை போட கட்டி கொண்டு போவேன். மிச்சது வந்து யாரும் வந்து வெத்தலை வந்து டக்குன்னு யாரும் இப்போ வரீங்க பறிங்க சொல்லும், யாரும் வேண்டாம் வேண்டாம்பாங்க. அதனால் அப்படியே நம்ம அழகுக்கு அப்படியே வச்சுருக்கோம். இதில் வெத்தலை வெத்தலை பார்த்தீங்களா அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க பழப்படி வாங்க, பழப்படி வேறு இது காமிக்கிறேன் வாங்க. ஒரு நிறைய கையில் காமிக்கிறேன் வாங்க. நிறைய செடி வச்சுருக்கிறேன், நிறைய மாடியில் தான் வச்சுருக்கிறேன். கீழே வைக்கல, மாடியில் அதில் எல்லாம் வரிசை காமிக்கிறேன். அங்கே காமிச்சிட்டேன். என்ன பழப்படி இறங்கி வாங்க, மாடிக்கு கீழே இறங்கி வாங்க. கீழே இருந்து அடுத்த மாடி, அடுத்த சின்ன மாடி, சின்ன மாடிக்கு வாங்க. சின்ன மாடிக்கு வாங்க. பிரண்டை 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 வச்சுருக்கிறேன். பிரண்டை பிரண்டை தொழில் அரைக்கிறத வச்சுருக்கேன் பாருங்க. பிரண்டை உங்களுக்கு காமிக்கிறேன், கண்ணில் நல்லா காமிக்கிறேன். பிரண்டை தெரியுதா? பிரண்டை செடி பாருங்க, பிரண்டை பிரண்டை. நான் அப்பப்போ தொழிலுக்கு தொழில் அரைச்சிக்குவேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்குவேன். பிரண்டை, இது பிரண்டை செடி நான் வச்சுருக்கேன். நான் எங்கள் ஊர்லேருந்து பறித்து இது கொண்டு வந்தேன். அதான் பிரண்டை எப்படி பார்த்தீங்களா? பிரண்டை இதுதான் பிரண்டை செடி. தொழில் அரைச்சா சூப்பராக இருக்கும். நான் காணம் போட்டு தொழில் அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். நானே 2-3 வாட்டி நானே நிறையா சாப்பிட்ருக்கேன். அதனால் அப்படியே நானே வச்சு ஒரு தொட்டியில் மட்டும் தான் வச்சுருக்கேன் பாருங்க. அந்த நேராக காமிக்கிறேன், மேலேருந்து காமிக்கிறேன் பாருங்க. பிரண்டை செடி பாருங்க, ரோஸ் செடி சேர்த்து உள்ளே சேர்த்து வச்சிருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பிரண்டை செடி பாருங்க, அது கீழே வரையும் காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதா? நல்லா தெரியுதா? பார்த்தீங்களா? பூ செடிலாம் நிறைய வச்சிருக்காங்க. இல்லை ரோஸ் இப்போ தான் வச்சிருக்கேன். ஆனால் ரோஸ் பூத்தது இன்னும் காமிக்கிறேன், ஒன்று ஃபுல்லாக இருக்குது. மேலே இருக்கு, நிறைய வச்சிருக்கிறேன். ரோஸ் நிறைய வச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். வேறு இன்னொரு ரோஸ் செடி வச்சிருக்கேங்க. தண்ணியெலாம் பாருங்க, தண்ணி எடுத்து வச்சிருது. அப்பவும் இந்த பைக்கில் எடுத்து வச்சிருது. அப்பவும் நான் தேவைக்கு தேவைக்கு செடிக்கு ஊற்றிக்கும் பார்த்துருங்க. பாருங்க ரோஸ் செடி பாருங்க. இந்த இது பாருங்க, இந்த செடியும் பாருங்க. இப்போ ரோஸ் பூ வச்சிருக்கேன் பாருங்க. ரோஸ் பூ ஒரே ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. அடுத்தது இன்னும் நிறைய பூக்கிறது இருக்குது. என்ன அங்கே மேலே, என்ன மேலே வரலாம், என்ன மேலே போகலாம், மேலே நிறைய பார்க்க வேண்டியது. வாங்க வாங்க, தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வாங்க, பார்க்குறேன். என்ன ஒரு செடி உங்களுக்கு முக்கியமான செடி காமிக்கிறேன். அந்த செடியை வந்து அந்த பூத்த செடியை நீங்கள் பார்க்கணும் ஒரு ஆசையாக இருக்கும் பாருங்க. அந்த நீங்கள் பார்க்குறேன். சரி சரி, அது லாஸ்ட்டில் காமிக்கிறேன். அது ஃபுல்லாக இப்போ அதை உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். அந்த லாஸ்ட்டில் ஒரு நிறைய பூத்துருக்கும். ஒரே செடி தான், ஒரே செடியில் நிறைய பூ பூத்துருக்கும். அது ரோஸ் செடி. நான் இப்போ அந்த இது இப்போ சின்ன சின்னதாக காமிக்கிறேன், சின்ன 1-2 பூக்கிறத காமிக்கிறேன். ஆனால் அந்த ஒரே செடியில் நீங்கள் எத்தனை பூ நீங்கள் அது பார்க்க போகிறீங்க. அந்த அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இப்போ தான் அந்த நேரடியாக நான் வந்து இப்போ அதை போட போகிறேன். அதான் இப்போ இந்த ரோஸ் செடியை காமிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன பெருசு இப்போ இந்த வச்சிருக்கேன். இன்னொரு ரோஸ் வாங்கி 3 மாதம் ஆச்சு. அந்த ரோஸை காமிக்கிறவங்க அந்த பூவை நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள் அந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த செடி இப்போ காமிக்கிற பாருங்க. இப்போ ஒரே நிமிஷம் அப்படியே இல்லைங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வந்துட்டு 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 அப்படியே செடி இப்போ காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் பாருங்க. எப்படி பாருங்க, தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வாங்கி 3 மாதம் தான் ஆச்சு. எப்படி பூத்து பார்த்தீங்களா? சின்ன செடி, சின்ன தொட்டி தான் வச்சுருக்கேன். நல்லா தெரியுதா பாருங்க. சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. தெரியுதா? சின்ன தொட்டி பாருங்க, சின்ன தொட்டி தான் பார்த்தீங்களா? சின்ன தொட்டி. அந்த பிளாஸ்டிக் கேனில் தான் நான் மண் இட்டு சாணியெல்லாம் போட்டு எல்லாம் வச்சுருக்கேன். சாணி போட்டு எப்படி பூ பூத்துருக்கு பாருங்க. அந்த பூவை சுற்றி வரும் காமிக்கிற பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. பூ பாருங்க.
பார்த்தீங்களா பூ எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. தெரியுதா? நல்லா தெரியுது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பூ வந்து எப்படி பச்சை வீசின்னு இருக்கு பாருங்க. எத்தனை பூ இந்த இதே செடியில் சின்ன செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. நல்லா உங்களுக்கே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எவ்வளோ எனக்கே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் பார்த்துருங்க. வீடியோவில் பார்த்தா எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ பூ இன்னும் மொட்டு நிறைய வச்சிருக்கு பாருங்க. மொட்டு இன்னும் நிறைய வச்சிருக்குது. வேறு அதுக்கு ஒரு தக்காளி காமிக்கல. சரி இதை பார்த்துருங்க. அதுக்கு ஒரு தக்காளி செடி காமிக்கிறேன். தக்காளி செடி முன்னாடி கொஞ்சம் சின்ன சின்ன தக்காளி தான் வச்சிருக்கிறேன். ஆனால் கத்திரிக்காய் நான் முதல்ல வீடியோ காமிச்சதில் கத்திரிக்காய் இதுவரை நான் வந்து 3 வருஷமாக கடையில் கத்திரிக்காய் வாங்கினதே கிடையாது. அதிலேயே காய்ச்சி காய்ச்சி ஒரு 3 தொட்டி தான் இதேமாதிரி கேனில் தான் வச்சுருக்கேன். அதில் தான் பறித்து வச்சு நான் குழம்பு வச்சுக்கிறோம். இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக அந்த மழை காலத்துக்கு கொஞ்சம் செடி இல்லாமல் இருக்குது. பாருங்க தக்காளி எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. சின்ன தக்காளி அதில் இப்போ பிடிச்சிருக்கு, கொஞ்சம் பிடிச்சிருக்கு, நிறைய பிடிச்சிச்சு. முன்னால் பிடிச்சி கொஞ்சம் பறிச்சிட்டேன். அடுத்தது வாங்க, அடுத்த லைனில் வாங்க. அடுத்து அவரைக்காய் காமிக்கிறேன் வாங்க. இந்த செடி ரோஸ் செடி பார்த்துருங்க. ரோஸ் செடி பூ பார்த்துங்க. இதுதான் பார்க்குற ஆசையாக உங்கள் வீடியோ காமிக்கிறேன்னா இது வீடியோ போட்டது பாருங்கள். ரோஸ் செடி எப்படி பாருங்கள். ரோஸ் செடி பார்த்துருங்க. வாங்க அப்படி அவரைக்காய் காமிக்கிறேன். அவரைக்காய் செடி பாருங்கள். அவரைக்காய் செடி பாருங்கள். அவரைக்காய் பூத்துருக்கு பாருங்க. அவரைக்காய் இப்போ தான் பூத்துருக்கு பார்த்தீங்களா? அவரைக்காய் செடியை பார்த்துருங்க. அவரைக்காய் அப்படி பாருங்கள். கீழேருந்து காமிக்கணும்ல. வாங்க எப்படி எங்கே மண்ணிலேருந்து வச்சிருக்கேன், கீழே வச்சிருக்கேன். மாடிக்கு கீழே, மாடி கீழே வந்து கீழே நட்டி வச்சு கீழேருந்து வருது பாருங்கள். தெரியுதா? கீழேருந்து செடி வருது. அந்த கீழே செடி இப்படியே மேலே மாடியில் அப்படியே படத்தி விட்டேன். அப்படியே படத்தி பூ பூத்துருக்குங்க. இப்போ தான் பூ பூத்துருக்கு. போன வாட்டி ஒருக்கா பறிச்சிட்டோம். இப்போ இந்த இது இப்போ தான் அவரைக்காய் செடி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா? அப்படியே உங்களுக்கு நேராக காமிக்கிறேன். அப்படியே இந்த இது வந்து வச்சது அப்படி ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. எப்படி எது வரையும் வளர்ந்து போகுது பாருங்க. எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அப்படியே போகுது பாருங்க. மேலே வரையும் போகுது பாருங்க. அந்த செடி வந்து எது வரையும் மேலே வரையும் போயிருக்கு பார்த்தீங்களா? செடி இது வரையும் இன்னும் ஃபுல்லாக பரட்டும். கீழே வந்து அப்படி என்ன அதில் வந்து எல்லாம் கட்டி வைப்பேன். ஏன்னா இந்த கம்பு வச்சு இல்லை இந்த அதை மேலே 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 பாருங்கள். இதுதான் ரெண்டாவது, இது ஃபஸ்ட்டு மாடி, இது ரெண்டாவது மாடி. இந்த இது வந்து அப்படியே வளரும். அங்கே வந்து நான் அப்படியே அங்கே வந்து கம்பெல்லாம் நட்டி வச்சிருவேன். கம்பு நட்டிச்சு அப்படியே இந்த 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 அவரை செடி வந்து அங்கே மேலே பட்டு விட்டுருவேன். மேலே அப்படியே படர்ந்து கிடக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு அரை சைஸ் வளர்ந்தாச்சு. அரை சைஸ் வளர்ந்தாச்சு. என்ன இதில் வந்து அப்படியே அதில் வளர்த்தி அப்படியே வருவேன். வளர்த்தி இதில் வச்சு அதில் வந்து 4 பக்கம் அப்படியே அந்த படரம் இருக்குன்னா அப்படியே அவரைக்காய் அதிலே காய்ச்சி கிடக்கும். இறங்கி பாருங்க. சுற்றி வர உங்களுக்கு காமிக்கிறேன். லாஸ்ட்டாக சுற்றி வர காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ செடி ஃபுல்லாக காமிச்சிடுறேன். பார்த்தீங்களா? செடி ஃபுல்லாக இருக்கு பாருங்க. எல்லா செடியும் பாருங்கள். நான் மேலேருந்து இதை மாடி மேலே கீழே இறங்குறேன். இதுதான் மாடி. மாடி வந்து மேலேருந்து இப்போ வந்தேன். மேலே வந்து மாடி இதில் மாடி மேலே தான் நான் செடி வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறதா தான் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லா செடியும் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். செடியெல்லாம் நம்ம எப்படி காமிச்சிருக்கோம், எப்படி அவன் சின்ன சின்ன தோட்டமே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சின்ன தோட்டம், நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு, என்னால் முடிஞ்ச அளவு, நம்ம வீட்டு அளவுக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு அங்கே அங்கே காமிக்கிறேன். எல்லாம் தோட்டம் சின்ன அப்படி மேலே மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே மேலே அந்த மாடியில் மாதிரி எல்லாம் எல்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அந்த சின்ன அந்த தண்ணி கேன்லாம் தான் வச்சுருக்கேன். தண்ணி கேன்லாம் எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், அங்கே வந்து காமிக்கிறேன்.
அந்த அந்த செவுரு பக்கத்தில் தொட்டிலாம் தெரியுது பார்த்தீங்களா? நான் பக்கத்தில் போகல, அங்கே போனால் தள்ளி போகணும். அதனால தான் இங்கேருந்து உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். அங்கே அங்கே ரோஸ் தான் பார்த்தீங்களா? மாடி தான் வச்சிருக்கிறேன். இது வந்து இது மேல், இது இந்த வெறும் எம்டி வந்து மேல் மாடி. இப்போ கீழ் மாடியில் செடி வச்சிருக்கேன் பாருங்கள். செடி வந்து ஃபுல்லாக வச்சிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஃபுல்லாக அவரைக்காய் செடி, வெத்தலை செடி, ரோஸ் செடி, பிரண்டை செடி, கத்திரிக்காய் செடி எல்லாமே சுற்றி வர வச்சுருக்கேன். இன்னும் நிறைய வைப்பேன். இன்னும் மேலே மாடியில் வந்து அங்கே வந்து நிறைய பேர் அந்த இடத்துல துணி காய போடுவாங்க. இந்த இடத்துல தான் துணி எல்லாம் காய போடுவாங்க. அதனால் அந்த இடத்துல செடி வைக்க முடியல. அதுட்டு அதிலே வச்சிருவேன். மல்லிகைப்பூ காமிக்கிறேன். மல்லிகைப்பூ அங்கே தெரியுது பாருங்க. மல்லிகைப்பூ செடி அங்கே மேலே தெரியுதா? நான் தெரியுது பாருங்க. அதான் மல்லிகை, மல்லிகை மல்லிகை செடி, மல்லிகை பூ செடி. அதில் வச்சு நம்ம அதுலேயும் கீழே வச்சு தான் நம்ம மேலே வந்திருக்குது. அந்த செடி வந்து மேலே மாடியில் வந்திருக்கு. அதை பார்த்துருங்க, மல்லிகை செடியை பார்த்துருங்க. எல்லா செடியும் காமிச்சிட்டேன். வாங்க, மீண்டும் மீண்டும் வாங்கணும்னு நினைக்கிறோம். எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, நன்றி, விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்த உங்களுக்கு நன்றி, நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி.